எல்லோருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் தெரியாமல் கூட இந்த ஒரு பொருளை யார்கிட்டையும் நீங்கள் வாங்கவே கூடாது. அவங்க சும்மா கொடுக்குறாங்கன்னா கூட இல்லைங்க எனக்கு வேணான்னு சொல்லிடணுங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பொருளை பற்றி சொல்ல போகிறேம்மா. ஏன்னா ஒரு சில பொருள்லாம் ஒரு சிலர்கிட்டேருந்து வாங்கும்போதுமா அவங்களுடைய பிரச்சனை நம்ம கையை கொடுத்து வலிம்ப நம்ம வாங்கி நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு சமம், இல்லை நம்மக்கிட்ட அந்த பிரச்சனையை வாங்குறதுக்கு சமம். அதனால் இந்த பொருளை தெரியாமல் கூட யாராச்சும் ஃப்ரீயாக இலவசமாக இருந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரீனாவே எல்லோரும் வாங்கிப்போம் இல்லையாம்மா. ஆனால் வாங்கவே கூடாதுமா. அந்த காலத்திலிருந்தே இந்த காலம் வர ஒரு குழந்தை பிறகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்கு வெள்ளியாலான பொருள் நிறைய பேர் பரிசாக கொடுப்பாங்க இல்லையாம்மா. அந்த வெள்ளி கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லதுமா. ஒருவருக்கு வெள்ளியை தானமாக கொடுக்குறதோ இல்லை நீங்கள் யார்கிட்டயாச்சும் வெள்ளியை பரிசாக வாங்குறீங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்லதுமா. அதனால உங்களுக்கு கொடுப்பவங்களுக்கும் நல்லது, வாங்குறவங்களுக்கும் நல்லது. ஆனால் வாங்கவே கூடாத ஒரு முக்கியமான பொருள் வந்து இரும்புமா. இரும்பு அப்படின்றது சனி பகவானோட ஒரு மிகவும் ஆட்சி பெற்ற ஒரு பொருளாக பார்க்கப்படுதுமா. இரும்பினால் ஆனால் எந்த ஒரு சின்ன பொருளை கூட நம்ம மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கவே, அதாவது தானமாக வாங்கவே கூடாதுமா. இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் காசு இல்லாமல் வாங்கவே கூடாது. அது அம்மாவாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், அத்தையாக இருக்கட்டும், சித்தியாக இருக்கட்டும், காசு கொடுத்து தான் வாங்கின்னு வரணும். இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்கம்மா, உங்கள் அம்மா வந்து ஒரு அருவமனை விற்கிறாங்க அந்த ஊரில். நீங்கள் வந்து அதை நீங்கள் உங்கள் அம்மா வாங்கி வச்சுருந்தா கூட சும்மா வாங்கின்னு வராதிங்கம்மா, நீங்கள் காசு கொடுத்துட்டு தான் வாங்கின்னு வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி வாங்கக்கூடிய இரும்பு பொருள் நம்ம வீட்டில் அதிக இடத்தை அடைக்கும், படியே வச்சிருக்கவும் கூடாது. வீட்டில் நிறைய இரும்பு பொருட்கள் பயன்படுத்தாமல் வச்சிருக்கவும் கூடாதுமா. குறிப்பாக வடக்கு திசையில் இரும்பு பொருளை, கனமான பொருளை வைக்கவே கூடாது. வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்குமா. வடக்கு குபேரனுக்குரிய திசையுமா. அந்த இடத்துல இரும்பு சார்ந்த பொருளை வைக்கும் பொழுது உங்கள் பட பணம் வந்து வர தடை செய்யும், கடன்கள் வந்து ஏற்படும், வீட்டை நிம்மதி இல்லாமல் போகும். அதனால தான் தையல் மிஷின்லாம் இரும்பால் ஆனது இருக்குல்லம்மா. ஒரு வேளை தவற தவறுதலாக நீங்கள் அந்த இடத்துல வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, மாற்றி வச்சுக்கோங்கம்மா. ஒரு சில எவர் சில்வர் பாத்திரங்கள் கூட இரும்பு கலக்கப்பட்டு இருக்குதுமா. அதனால காந்தகம் வைத்தால் இரும்பு இருக்குதா இல்லையான்னு ஒரு மாதிரி கேள்வி கேட்கலாம். எவர் சில்வர் பாத்திரங்களை கூட ஒரு வீட்டிலேருந்து இனாமாவோ பரிசாவோ வாங்கி கொள்ளக்கூடாது. நம்ம வீட்டில் இல்லாத ஒரு பொருள் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது அதில் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்வு நம்ம பல இடங்களை உணர்ந்திருப்போமா. எந்த ஒரு பொருள் வந்தாலும் நமக்கு ஒரு மேலே பிரச்சனை வருது, இந்த பொருள் வந்ததுலேருந்து என் வீட்டில் பிரச்சனை இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னா அந்த பொருள் உங்கள் வீட்டில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்கம்மா. அந்த பொருள் உங்களுக்கு வே வேண்டவே வேண்டாம். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் மனசுக்கு நம்ம அந்த நினப்பு வரவே வராது. இரும்பு சார்ந்த பொருளை இருந்து சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுமா. நீங்களும் சரி யாருக்கும் சரி இரும்பு பொருளை பரிசாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாதுமா. பிறந்த வீட்டிலிருந்து கூட அவங்க பயன்படுத்திய அந்த பழைய இரும்பு பொருள் ஏதாச்சும் தான் கொண்டு வரவே கொண்டு வராதிங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் பயன்படுத்தி, அம்மா வீட்டில் பயன்படுத்திய விளக்குகளை கூட நீங்கள் புகுந்த வீட்டிற்கு எடுத்துன்னு வரக்கூடாதுமா. அதே மாதிரி நம்ம போட்டிருக்க நம்ம நம்ம பயன்படுத்துகிற ஒரு ஒரு பொருளுமே நீங்கள் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். அதே மாதிரி யாராச்சும் இப்போ நம்ம அம்மா ஒரு அழகான செருப்பு போட்டிருப்பாங்க, இல்லை அந்த மாதிரி அவங்களுடைய செருப்பை டக்குன்னு நம்ம வாங்கி போட்டுக்கிறது, இல்லை வேறு ஃப்ரெண்டு, இப்போ நம்ம அது மாதிரிலாம் நிறைய பண்ணுவோம் நம்ம உறவுகளுக்குள்ளே வந்து டக்கு டக்குன்னு அந்த செருப்பை நம்ம பரிமாறிப்போம். அழகாக இருக்குது நான் போட்டுக்கிறேன், இந்த இது அழகாக இருக்குது நான் வாங்கிக்கிறேன்னா யாருமே அவங்களுடைய செருப்பை கூட மற்றவங்க கிட்டேருந்து வாங்கி போட்டுக்கூடாதுமா. அது ரொம்ப தவறான விஷயம். அது அவங்களுடைய தரித்திரத்தை நம்ம வந்து நம்மக்கிட்ட கூப்பிட்டுக்கிறதுக்கு சமம். ஒருவேளை அவங்களுக்கு கெட்ட நேரமாக இருக்கலாம், அது நம்மளை வந்து தாக்கலாம். அவங்களுக்கு வந்து நேரம் சரியாக இருக்கலாம், அது அவங்களுக்கு தாக்காமல் கூட போகலாம். நம்ம வாங்குறதால அது வந்து நம்மளை வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை ஏற்படுதும். அதனால் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளோ இந்த மாதிரி அடுத்தவர்கள் பயன்படுத்திய பொருளோ நீங்கள் வாங்கவே கூடாதுமா. ரொம்ப முக்கியமான பதிவு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மற்றவங்ககிட்ட நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது நீங்கள் வந்து அவங்ககிட்ட அதுக்கு பதில் நீங்கள் வேறு ஏதாச்சும் பொருள் கொடுத்துட்டீங்கன்னா வாங்கலாம், சரிங்களா? மற்றபடி இப்போ நான் அந்த சொல்ல பொ இப்போ சொன்ன பொருளை மட்டும், அது அருவா, கத்தி, எதுவாக இருந்தாலும் நம்ம இரும்பு கடாயி இந்த மாதிரி வாங்கவே வாங்காதீங்கம்மா. இலவசம் மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.